இன்னைக்கு வந்து பெரிய கார்த்திகை திருத்துறைப்பூண்டி ஆலயத்திற்கு வந்துள்ளோம். சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்வு.
அதே கிடாதான் தழுத போகணும்.
மணி மணி அவர்களே, இப்ப நிகழ்வை பத்தி உங்க குறிப்பு சொல்லுங்க. என்ன நடக்க போகுது அடுத்து? லைவ் போயிட்டு இருக்கு, சொல்லுங்க.
கீழே இருக்கு பாருங்க இடையில.
சிறப்பான ஒரு பதிலை சொல்லிட்டு போனார் மணி அவர்கள். இன்றும் சற்று நேரத்தில் சொக்கப்பனையானது கொளுத்தப்பட உள்ளது. தீபக்,
என்னடா இது ஆச்சு?
ஏ வீடியோ கேட்க வாங்கியிருக்கேன் புதுசா. வாட்ச இது நான் வச்சு நல்லா வச்சுதான் இரநூறுவா.
என்ன வெளியே போய் என்ன வாங்கிருக்க?
இது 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 கேட்கறது நினைச்சேன்.
நான் லைவ் போயிட்டு இருக்கேன்.
அது போயிட்டு இருக்கு, கேட்கும்.
கேட்காதா?
இல்ல இல்ல என்னடா ஏய் பேசுனா பேசு
நீ காலேஜ்ல
பேசு, எனக்கு என்ன வருது? நான் பிரைவேட்ல போட்டுருவேன். கால நேரம் பார்த்து பொண்ணு அப்படி யார் சொன்னா?
சாமி வீடியோ
அந்த காலத்துல வீடியோ எல்லாம் இல்ல, அதனால சாமி வீடியோ எடுக்கல. ஐயோ, சேட்டலைட்டு பூமியே படம் எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க, யாரும் பார்க்க மாட்டாங்க.
எத்தனை பேர் பாக்குறீங்க?
இதை நான் அப்லோட் பண்ணி விட்டுருவோம்ல, அதுக்கப்புறம் லைவ் போடுறது மேட்ரு கிடையாது.
எதுல போயிட்டு இருக்க?
இது யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல இது பண்ணிட்டானுங்க. ஆஹ் நூறு நாளைக்கு என்ன பேன் பண்ணி வச்சிருக்கானுங்க, லைவ் போட முடியாது.
ஏன்?
ஒரு ஒரு ஜாப் ஆஃபர் விளம்பரம் போட்டிருந்தாங்க எஃபில, அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதில் போட்டேன் ஸ்டோரியில.
ம் ம்
இது வந்து ஆத்தென்டிசிட்டி இல்லை, ஸ்கேம் அப்படின்ட்டு ஏஐ டிடெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி இரநூறு நாள் பிளாக் பண்ணிட்டாங்க. நான் இது கொடுத்துருக்கேன், திருப்பி அவங்களுக்கு போய் ஹெல்ப் சென்டர் கேட்டால் அது ஒரு ஆமாம்,
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கியா? ம்
அதனால் அது நூறு நாள் ஆயிடுச்சு.
எவனாச்சும் ரிப்போர்ட்டிங் பண்ணிருப்பான்.
ரிப்போர்ட்லாம் பண்ணல, அதுவா டிடெக்ட் பண்ணியிருக்கு.
ம் என்னடா இது?
சரி இப்போ என்ன பண்ணா,
யாரோட இது போட்ட?
யாராவது தனம் பாத் சென்டர்னு ஒருத்தன் வேலைக்கு ஆள் தேவைன்னு போட்டிருந்தாங்க. அதை எடுத்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டேன்.
ஆமா, ஆ.
அதுல வந்து இன்ஃபர்மேஷன் கரெக்டா இல்ல. ஆக்சுவலா அவங்க போஸ்ட் போடல. அவர் வந்து நார்மல் அவரோட எஃபில போஸ்ட் போட்டிருந்தாரு. அவர் ஒரு டீடைல்ஸோ கீழே எதுவும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க.
ஏ இந்த வேலையை பார்க்குது.
ஆமா, அது பிரச்சனை இல்லை. இப்ப எனக்கு எனக்கு தேவையில்ல. இப்ப நான் இன்ஸ்டால போட்டேன்னா நூறு பேர் இரநூறு பேர் வருவாங்க இந்த லைவ் அழகா. இருந்தாலும் சுதந்திர மாட்டான் அந்த சுபாஷ்.
சுபாஷ் என்ன பண்றான்?
இதுல பேச வேணாம் எல்லாத்தையும். பக்த கோடிகளே அப்படிதான் பேசணும். இதுல நீங்கள் பேர் ஆர்வத்தோடு எதிர்பார்த்து கொண்டு சொக்கப்பனை கொளுத்தப்பட்டிருக்கிறது அப்படிதான் பேசணும்.
வீடியோக்காக தானே கோயிலுக்கார
யாரு? நான் அதுக்கு முன்னாடி கோயிலுக்கு வருவானே,
வீடியோ எடுக்க
அதனால ஒண்ணும் தப்பு கிடையாது.
எப்போ கொளுத்துவாங்க?
அவர்கிட்ட கேட்போம், அவர் தான் ஓதுவார்.
பொங்கல் கொடுப்பாங்களா?
அவர்கிட்ட கேட்போம்.
அவனுக்கு மேட்ரு சொல்லவா
எதுவா இருந்தாலும் காதுல வந்து சொல்லு. ஆ ஆ தெரியும்.
தெரியுமா?
சத்தம் சொல்றேன்.
யாரு
தெரியும்டா, சொல்றா.
பார்த்துருக்கேன்
தெரியும்டா.
சொல்றேன். அப்புறம் கோயில்ல கோயிலுக்கு நீ
ஆ அங்க பாரு, அழகா இருக்கு பாரு சாம்பிராணி. ஏ கொளுத்த சார் சொல்லுங்க, நிகழ்வை பத்தி ஏதாச்சும் சொல்லுங்க இன்னைக்கு. ஆ அவ்வளவுதான்.
இந்த இடத்துல அடக்கம் இல்லை.
வெடிக்குமா அது? அவ்வளவு தூரம் இல்லை இல்ல, இங்கேருந்து எடுத்துக்கோமா.
வெடிக்கு வெளியே போட்டு வச்சிருக்காங்க, வெடிக்காம எப்படி இருக்கும்? நீங்க
உங்க கடை
வெடி வெடி உள்ள கிடக்கு.
ரெண்டு பேரும் வெடி இல்லை, இவரும் வெடி போடுறவர் தான்.
உங்க கடை வெடியா?
இங்க இல்ல, நான் போடல,
கேமரா.
சரி வீடியோ இடம் சார், இது வீடியோ இடம்.
அது நீ என்ன பண்ற?
நான் ஆ
நீங்க ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்டா?
ஆமா சார், எடு நீ.
நான் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
இப்போ உங்களுக்கு ஹோம் வந்து அங்க எட்டுக்குடி ஒண்ணு, இங்க ஒண்ணா சார்?
மொத்தம்
பதினஞ்சு இடத்துல இருக்குங்களா?
பதினஞ்சு இருக்கு, தஞ்சாவூர் இருக்கு, தஞ்சாவூர்
ஓ, எட்டுக்குடியில இப்போ அந்த லைசன்ஸ் வாங்கும்போது
ஏய் வழி விடுவா தீபக். எல்லாம் ஒடியார போறாங்க இப்ப வெடிச்சதுக்கு அப்புறம் பின்னாடி.
பச்சையா தான் இருக்கணும்.
ம்
பச்சையா இருந்தாலும் உங்களுக்கு வந்து நின்று எரியும், நின்று எரியும்.
பிடிக்கணும். ஆ
உள்ள போயிட்டு வரேன். நாம தான் யூடியூப் எடுக்கலாம் வந்து மொத்தம் எல்லாருமே எடுத்துக்கிறாங்க, பிரச்சனை இல்லை போல.
ஒரு பத்து செகண்ட் எடுறா. வீடியோ வேணும்டா. அது யூடியூப்டா. கொடு, நானே எடுத்துக்கிறேன். எடிட் பண்ற வீடியோ வேணும்லடா.
அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு துறவி மருந்தீசருக்கு துறவி மருந்தீசருக்கு துறவி மருந்தீசருக்கு அரோகரா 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 துறவி மருந்தீசருக்கு துறவி மருந்தீசருக்கு துறவி மருந்தீசருக்கு துறவி மருந்தீசருக்கு. பேப்பர் வச்சுவிடு.
எப்பவுமே போடுவாங்க, வருஷம் வருஷம் போடுவாங்க.
மேலே தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஆ.
ம், மேல வந்து அடிச்சிட போகுது.
ஓடிடு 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 ஓடிடு.
சார், நீ நீ நீச்சில் இருங்க, அப்புறம் பண்ணுறேன் சார். இருங்க சார், ஒரு நிமிஷம்.
லாஸ்ட்.
மேலே பார்த்து.
எத்தனை வெடி உள்ள வச்சாங்கன்னு தெரியல, வெடிக்கிட்டே இருக்கு. என்னது இது?
ஓகே, நன்றி, வணக்கம்.